Praise the Lord. Jesus In Me Ministryயின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். எலியாவின் 40 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்திலே தேவனாகிய கர்த்தர் 8வது நாளை காண கிருபை செய்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கு நாம் எதற்காக ஜெபிக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வேத வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று சொல்லி. ஆமேன். நாம் என்னென்ன காரியங்கள்ல மனம் திரும்ப வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறாரோ அந்த காரியங்களை மனம் திரும்ப வேண்டும். ஆமேன். ஏன்னா பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குது, தேவனாகிய கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமேன். இந்த காரியத்துக்காய் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம், நம்ம அவரை நிறைய காரியங்கள்ல நம்ம மன திரும்பணும்னு நினைக்கிறார். ஆமேன். அது எந்தெந்த காரியங்கள் சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அந்த காரியங்களை அந்த மனம் திரும்பவும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற வார்த்தை இந்த நாளில் தந்தீரே தகப்பனே. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் என்னென்ன காரியங்கள்ல மனம் திரும்பணும்னு நீங்க சித்தம் வைத்திருக்கிறீங்களோ கர்த்தாவே, அந்த காரியங்களை மனம் திரும்புகிற அப்பா ஒரு எண்ணத்தை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, மனம் திரும்புதல் எங்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும் ராஜா. பாவத்தில இருந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், பிரியமில்லாத காரியங்கள்ல இருந்து, குடி பழக்கங்கள்ல இருந்து, போதை வஸ்துக்கள்ல இருந்து தகப்பனே, சூதாட்டங்கள் அப்பா அநேக காரியங்கள் இருக்கு ஆண்டவரே. இந்த காரியங்களை மனம் திரும்புதல் உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தேவனுக்கு பயப்படுகிற பயம் உண்டாகட்டும் ராஜா. தேவனுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளா எங்களை மாற்றுங்க தகப்பனே. உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்க வாழ்க்கையில வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க ஒரு காரியத்தை நினைச்சிட்டு அந்த காரியத்தை எங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி உங்களை கம்பல் பண்ணாதபடிக்கு ஆண்டவரே, அந்த காரியங்களை ஒரு மனம் திரும்புதல் உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தேவ சித்தத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத எந்த காரியங்களும் எங்க வாழ்க்கையில வேண்டாம் ராஜா. தேவ கரத்துல எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க சுவாமி, வழி நடத்துங்க. தேவனுடைய திட்டம் இன்னதென்று அறிந்து அதன்படி நாங்கள் செயல்பட உதவி செய்யுங்க ராஜா. எங்களுக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் உண்டாகட்டும் தகப்பனே. எங்க மாம்ச எண்ணங்களுக்கும் மாம்சங்களுக்கும் நாங்கள் அப்பா இடம் கொடுக்காமல் தேவன் சித்தத்துக்கு இடம் கொடுக்கிற பிள்ளைகளா எங்களை மாற்றுங்க. எங்களுக்குள்ள அன்பின் ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் என்னென்ன காரியங்களை மனம் திரும்பணும்னு ஆண்டவரே, ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு காரியங்கள் இருக்கும் ராஜா. உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் அகற்றி போடுங்க. தேவனுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளா எங்களை மாற்றுங்க சுவாமி, மாற்றுங்க ஆண்டவரே. இந்த மாறணுன்ற இருதயத்தை எங்களுக்குள்ள வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு மனம் மாறுதல் எங்களுக்குள்ள உண்டாகட்டும் தகப்பனே. அப்பா தகப்பனே, உம்முடைய வருகைக்கு தகுதியுள்ள பிள்ளைகளை எங்களை மாற்றுங்க ராஜா. ஆண்டவர் வருகையில் நாங்கள் பிரவேசிக்கணும் கர்த்தாவே. அப்பா, அதற்கு தகுதியுள்ள பாத்திரங்களை எங்களை அப்பா நீர் மாற்றிக்கொண்டிருக்கிற தயவுக்காக கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை முற்றிலுமாய் உம் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. தேவன் தாமே நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க ஆண்டவர். வாழ்க்கைக்கு எல்லா தடைகளை கர்த்தர் நீக்கி போடுங்கிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி. விலையேற பெற்ற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.